அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஒன்பதுல புதுக்கவிதை தலைப்புல ஆத்மாநாம் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பிறப்பும் கல்வியும் அப்படின்னு பார்க்குறப்ப ஆத்மாநாம் சென்னையில் ஜனவரி பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் பிறந்தார். இயற்பெயர் எஸ் கே மதுசூதனன். அம்பத்தூரில் சர் ராமசாமி முதலியார் உயர்நிலைப் பள்ளியில் கல்வி பெற்ற பிறகு வைஷ்ணவா கல்லூரிக்கு சென்றார். இடையில சில சூழ்நிலைகள் அவரால் படிப்பை தொடர முடியல. ஒரு வருட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பட்டப்படிப்பை பிகாம் அதே கல்லூரியில் மாலை வகுப்புகளில் சேர்ந்து படித்தார். அம்பத்தூர் சர் ராமசாமி முதலியார் உயர்நிலைப் பள்ளியிலும் அரும்பாக்கம் தூக்கோ வைணவ கல்லூரியிலும் கல்வி ப கல்வி படிப்பையும் கல்லூரி படிப்பையும் நிறைவு செய்கிறார் ஆத்மாநாம். தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்ப ஆத்மாநாமின் தாய்மொழி கன்னடம், தமிழர் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சதர்ன் சுவிட்ச் கியர்ஸ் என்ற கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு வருஷத்திலேயே வேலையை விட்டுவிட்டு கணக்காயர் அலுவலகத்தில் பயிற்சிக்கு சேர்ந்தார். கணக்காயர் தான் நம்ம சார்ட்டர்ட் அக்கௌண்ட் சிஏன்னு சொல்றோம் இல்லையா, அங்க கோரமண்டல் கார்மெண்ட்ஸ் என்ற நிறுவனத்தில் பணியாற்றிய பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் ஆயத்த உடைகள் தயாரிக்கும் நிறுவனமான ரெங்கா அப்பாரட்ஸ்க்கு மாறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஐயப்பன் என்பவருடன் சேர்ந்து டாப் டென் என்ற ஆயத்த ஆடைகளை ஏற்றுமதி செய்யும் நிறுவனத்தை உருவாக்கினார். கணக்கியல் சார்பாக இருந்த படிப்பு, தொழில்துறைக்குள்ள முழுமையான ஆர்வம், இப்படி போயிட்டு இருந்த ஆத்மாநாம் எப்போ இலக்கியத்துக்குள்ள திரும்பினாரு, கவிதைகள் எழுத தொடங்கினார் அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்கலாம். தொழில்துறையில இருந்தவர் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி மனநல மருத்துவர்கிட்ட சிகிச்சை பெறும் அளவுக்கு போறார். அவர் இரண்டாவது இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவரது வாழ்க்கையின் இரண்டாவது கட்டம் தான் அவர் எழுத்துலகுக்கு அழைச்சிட்டு வருது. முதல் கட்டத்துல பெரிய அளவுல எழுத்துலகில் அவருக்கு ஈடுபாடு இல்லை. தொழில இருந்து நிறைய மருத்துவம், உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி அவர் இரண்டாவது கட்ட வாழ்க்கையை தான் எழுத்துலகுக்கு அர்ப்பணிக்கிறார். இதழியல் நவீன கவிதைக்காக ழ என்ற ஒரு முன்னோடி இதழை தொடங்கி இருபத்தி நான்கு இதழ்களை கொண்டு வந்தார். ழ கவிதை இதழின் ஆசிரியராக இருந்த போதே அவர் ரெண்டாயிரத்தி எண்பத்தி மூணு ஒரு அகால ஏடு என்ற ஒற்றைத்தாளில் அச்சிடப்பட்ட ஒரு இதழை துவக்கினார். இலக்கிய வாழ்க்கை அப்படிங்கிறப்ப மொழியாக்கம். பிரெஞ்சு கவிஞர் ஆர்தர் ரைம்போவின் சில கவிதை மொழிபெயர்ப்புகளை முழுமையாக்காதே பென்சிலில் எழுதி வைத்திருந்தார் ஆத்மாநாம். எல்சால்வாடாரில் காணாமல் போன நினாவுக்கு என்ற லத்தீன் அமெரிக்க கவிதையை மொழிபெயர்த்துள்ளார். பெர்டோல்ட் பிராக்டின் கவிதை தேர்வு தேர்வொன்றிற்கு அவர் திட்டம் வைத்திருந்தார். ஆனால் அதில் ஒரு கவிதையை மாத்திரமே மொழிபெயர்த்து முடித்திருந்தார். அந்தோனின் பார்த்துசெக் என்ற கிழக்கு ஐரோப்பிய கவிஞரின் சில கவிதைகளை மொழி கவிதை மொழிபெயர்ப்புகளையும் இவர் செய்திருக்கிறார். நூல் மதிப்புரைகள் அப்படின்னு பார்க்குறப்ப புத்தக விமர்சனங்களை எழுதுவதிலும் பொறுப்பும் ஈடுபாடும் ஆத்மாநாமுக்கு இருந்தது. விமலாதித்த மாமல்லனின் சிறுகதை தொகுப்பிற்கும் ஆனந்தின் இரண்டு சிகரங்களுக்கு இடையே என்ற குறு நாவலுக்கும் அவர் எழுதிய மதிப்புரைகள் மீட்சி இதழில் வெளிவந்தன.
கவிதைகள் அப்படின்னு பாக்குறப்போ மொழிபெயர்ப்பு இல்லாம மதிப்புரைகள் இல்லாம கவிதை பணி அப்படின்னு பாக்குறப்போ ஆத்மாநாம் எழுதியதாக நூற்றி ஐம்பத்தி ஆறு கவிதைகள் கிடைத்துள்ளன. யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையின் முதல் பகுதியே வெறுமையாகவும் மன உளைச்சலையும் மனநல பாதிப்புக்கும் ஆளான ஒரு நபர் தனது இரண்டாம் கட்டத்துல வந்து மேலை நாட்டு அறிஞர்கள் நிறைய படைப்புகளை மொழிபெயர்த்திருக்கிறார். நூற்றி ஐம்பத்தி ஆறு கவிதைகள் எழுதியிருக்கிறார். ஆத்மாநாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் காகிதத்தில் ஒரு கோடி என்னும் தலைப்பில் தனது முப்பத்தி ஏழு கவிதைகளை ழ என்ற தனது இதழில் வெளியீடாக கொண்டு வந்தார். இந்த பதிப்பகத்தின் சார்பாக கொண்டு வர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரம்மராஜன் தன்யா பிரம்மா வெளியீடாக ஆத்மாநாம் கவிதைகள் என்னும் தலைப்பில் எஞ்சிய கவிதைகளை தொகுத்து ஒரு முழு தொகுப்பை வெளியிட்டார். பிரம்மராஜன் தான் வெளியிடுறார். பின்னர் ரெண்டாயிரத்தி இரண்டில் காலச்சுவடு வெளியீடாக ஆத்மாநாம் எழுதிய நூற்றி ஐம்பத்தி ஆறு கவிதைகள் ஒரு தொகுப்பாக வெளிவந்தன. ஆத்மாநாம் கவிதைகளை தொகுத்து வெளியிட்டும் ஆத்மாநாம் பற்றிய மதிப்பீடுகளை உருவாக்கியும் தமிழ்ச் சூழலில் ஆத்மானாமை நிலைநிறுத்தியவர் அவர் நண்பரான கவிஞர் பிரம்மராஜன். ஆத்மாநாம் வாழ்க்கையில பிரம்மராஜனோட பங்கு ரொம்பவே முக்கியமானது. பிரம்மராஜன் இல்லை என்றால் ஆத்மாநாம் சமூகத்துக்கு அடையாளம் காணப்படாமலே போயிருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பிரம்மராஜனோட பங்கு ரொம்ப குறிப்பிடத்தகுந்தது. கவிஞர் ஆத்மாநாம் விருது. கவிஞர் ஆத்மாராமின் இலக்கிய பங்களிப்புகளை நினைவூட்டும் வகையில் மெய்ப்பொருள் பதிப்பகம் கவிஞர் ஆத்மாராம் அறக்கட்டளையை கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கி ஆண்டுதோறும் கவிஞர் ஆத்மாராம் பெயரில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பரிசு தொகையும் விருதும் வழங்கி வருகிறது. மறைவு அப்படின்னு பாக்குறப்ப ஏற்கனவே நம்ம மனமுறிவு நோய்க்கு ஆளாகி இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது முதல் மருத்துவ சிகிச்சை எடுத்து வந்தார் என்று அவர் நண்பர் ஸ்டெல்லா புரூஸ் சொல்கிறார். மன நோய் முற்றியதனால ஜூலை ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டார் ஆத்மாநாம். ஆத்மாநாமுக்கான இலக்கிய இடம் அப்படின்னு பாக்குறப்ப ஆத்மாநாம் தமிழ் நவீன கவிதையில் எழுத்து கவிதை இயக்கம், வானம்பாடி கவிதை இயக்கம், அதன் பின் கசட தபர காலகட்டம் ஆகியவற்றுக்கு பின் அடுத்த காலகட்டத்தை தொடங்கி வைத்தவர் என மதிப்பிடப்படுகிறார். எழுத்து கவிதை இயக்கம் ஒரு காலகட்டம் வரைக்கும் இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில். அதற்கு பிறகு எண்பதுகளில் வானம்பாடி கவிதை இயக்கம் வருது. அதற்கு பிறகு கசட தபரன்ற காலகட்டம். அதுக்கு அடுத்த காலகட்டத்தை தொடங்கி வைத்தவர் ஆத்மாநாம் அப்படிங்கிறாங்க. அரசியல் சார்பு, அகவயமான குரல் ஆகிய இரண்டும் அமைந்தவை அவருடைய கவிதைகள். நவீன கதை கவிதையில் இருந்து இருந்த படிமங்கள் சார்ந்த இறுக்கத்தை உடைத்து உரையாடல் தன்மை கொண்ட கவிதைகளையும் நுண் சித்தரிப்பு தன்மை கொண்ட கவிதைகளையும் எழுதினார். தமிழில் முந்தைய இரு கவி மரபுகளும் உருவாக்கிய உணர்ச்சி கலவாத இறுக்கத்தை தவிர்த்து உணர்வுகள் வெளிப்படும் மொழி, பகடி மொழி ஆகியவற்றை கவிதையில் கையாண்டார். பிறப்பு, வளர்ப்பு, தேசம், மொழி, ஜாதி, மதம் இவற்றின் குறுக்கல்கள் குறுகல்கள் தாண்டிய முகம் இவருடையது. ஒரு தமிழ் நகரத்தில் வாழ்ந்த தமிழனின் நவீன கவிதைகளாக இவை இருக்கின்றன. இந்த கவிதைகளின் வேர் இந்த மண்ணில் இருக்கின்றது. இந்த மண்ணின் வேதனை இந்த கவிதையிலும் இருக்கிறது என்று எழுத்தாளர் சுந்தர் ராமசாமி ஆத்மாராம் கவிதைகளை பற்றி சொல்றப்ப சொல்றார். எவ்வளவு அழகான வரி பாருங்களேன். ஒரு தமிழ் நகரத்தில் வாழ்ந்த தமிழனின் நவீன கவிதைகளாகத்தான் இது இருக்கு ஆத்மாராமின் கவிதைகள். இந்த கவிதைகளின் வேர் இந்த மண்ணிலேயே இருக்கு, இந்த மண்ணின் வேதனை இந்த கவிதையிலையும் இருக்கிறது என்றார் சுந்தர் ராமசாமி. படைப்புகள் அப்படின்னு பாக்குறப்ப ஆத்மாநாம் படைப்புகள் நூற்றி ஐம்பத்தி ஆறு கவிதைகளை ஒன்னா தொகுத்து அவரது நண்பர் பதிப்பாசிரியர் பிரம்மராஜன் வெளியிட்ட அந்த படைப்பு தான் வந்து ஆத்மாநாமின் கவிதைகள் அனைத்தையும் ஒன்றா தாங்கி நிற்கிறது.
இத்துடன் கவிஞர் ஆத்மாநாம் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.